கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை இணைச் சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனம். உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்ன ஒரு அருமையான ஆசீர்வாதமான இறைவாக்கு. கடவுள் நம்மை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்த வல்லவராயிருக்கிறார் என்பதில் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய இலக்கு எப்பொழுதுமே நம்முடைய குடும்பத்தாரை விட நான் பெரிய அளவிற்கு உயர வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் பிள்ளைகளை விட நன்றாக படிக்க வேண்டும், இது போன்று நம்முடைய இலக்கை நாம் மிக குறைந்த அளவிலேயே தான் நம்ம வைத்து அந்த ஓட்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இன்று உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களினங்களையும் விட உயரத்திலே வைப்பேன். அப்படியானால் இந்த இறைவாக்கின் வழியாக கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் உணர்த்துகிற ஒரே ஒரு ரகசியம், நம்முடைய விசுவாசம் பெரிதாக இருக்க வேண்டும். அந்த விசுவாசத்தில் நாம் உறுதியாக நிற்க வேண்டும். இந்த இரண்டு ரகசியங்கள் தான். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்கும் பொழுதே நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் உயர்வான எண்ணங்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் மேன்மையான ஆசீர்வாதங்களாக இருக்க வேண்டும். அப்படி மேன்மையான ஆசீர்வாதங்களை நீங்கள் விசுவாசத்திலே உறுதியாய் நின்று நீங்கள் ஜெபித்து கேட்கும் பொழுது கடவுள் அப்படியாகவே உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், எல்லாருக்கும் மேலாக நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். ஆமேன். இந்த வார்த்தையை இன்று நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற விசுவாசித்து கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இதே போன்று உயரிய ஆசீர்வாதங்களை உங்கள் விசுவாச அறிக்கையாக நீங்கள் செய்யும் பொழுது கடவுள் நிச்சயமாகவே அந்த ஆசீர் அனைத்தையும் உங்கள் விசுவாசத்தின்படியாக நம்பிக்கையின்படியாகவே கொடுத்து உங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின் படியாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா மக்களுக்கும் மேலாக உயர்த்த வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதை அப்படியே நாங்கள் விசுவசித்து நாங்கள் அறிக்கை செய்கிறோம். அந்த விசுவாசத்தின் படியாகவே அந்த ஆசீர் அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று உறுதியாக நாங்கள் நம்புகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் உயரிய ஆசீரை கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதை அப்படியே விசுவாசிப்போம். அந்த விசுவாசத்திலே உறுதியாய் நிற்போம். எல்லாவற்றிலும் கடவுள் நம்மை மேன்மையாக வைப்பார். ஆமேன். Thank you.